TubeTamil வணக்கம். டென்மார்க்கினுடைய தலைநகர் கோபன்ஹேகனில் அழகான பூங்காவிலிருந்து இந்த செய்தி தரப்படுகின்றது. ஹிஸ்புல்லா இஸ்ரேல் போரினுடைய அடுத்த கட்டம் என்ன? ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையில் போரை நடத்தாமல் இனி இருக்க முடியாது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேல் போட்டிருக்கும் நிகழ்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் இந்த போரை நடத்தாமல் இஸ்ரேலினாலும் இருக்க முடியாது. இருவரும் தவிர்க்க முடியாத ஒரு இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள் என்பது சர்வதேச அரசியல் விவகார கட்டுரைகளினுடைய இன்றைய காலை நேரத்தினுடைய தொகுப்பாக இருக்கின்றது. தென்புல லெபனானில் பெக்கா நகரத்தின் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட சிறு பிள்ளைகள் கொல்லப்பட்டாலும் கூட தாக்குதலை நிறுத்தாமல் இஸ்ரேல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு லெபனான் மீதான ஒரு போரை தாம் விரும்பவில்லை என்று கூறியிருந்தார் நேற்று முன்தினம். ஆனால் செயற்பாடுகள் போரை விட மிகப்பெரிய போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடனான ஒரு போரை விரும்பவில்லை என்று ஹிஸ்புல்லா கூறியது. ஆனால் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் இஸ்ரேலினுடைய நான்கு இலக்குகளின் மீது சற்று முன்னர் நடைபெற்றிருக்கின்றது. அறுபத்தி நான்கு வயதுடைய ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நசருல்லாவிற்கு இது ஒரு மரண விளையாட்டு என்று தெரியும். அவரை பொறுத்தவரையில் கரும்பலகையில் இரத்த கோடுகளை வரைய விரும்புகின்றார் என்று மேற்கு நாடுகள் கூறுகின்றது. இஸ்ரேலும் அதே இரத்த கோடுகளை வரைய விரும்புவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உலகத்தினுடைய அரசியல் கரும்பலகைகளில் இரண்டு தரப்பும் எழுதுகின்ற இரத்த கோலங்களே இனி வரும் நாட்களாக அமையப்போகின்றன என்பதுதான் செய்தியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவிற்கு ஈரான் சகலவிதமான ஆயுதங்களையும் வழங்கி கடுமையான பயிற்சிகளையும் வழங்கி இந்த போரை சந்திக்க சொல்லி இருக்கின்றது. ஈரானினுடைய சார்பில் முதலாவதாக இந்த போரை நடத்தி கொண்டிருக்கின்றது ஹிஸ்புல்லாவாகத்தான் இருக்கின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பு மிக நீண்ட காலமாக கெரில்லா யுத்தம் புரிகின்றது. கடந்த ஓராண்டு காலமாக ஒரு நாள் கூட தாமதம் இல்லாமல் இஸ்ரேலின் மீது ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அன்றாடம் ஹிஸ்புல்லாவினுடைய எறிகணைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் அதை தடுப்பதற்கான முயற்சியில் இறங்குவதை தவிர தமக்கு வழியில்லை என்றும் ஹிஸ்புல்லாவை செயற்பட முடியாமல் தடுக்க வேண்டியதே தமக்கு இருக்கின்ற கடைசி வழி என்றும் இஸ்ரேலினுடைய தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய படைகள் லெபனானில் கடத்தல், ஆட்கடத்தல், அரசியல் கொலைகள் என்று அவர்களுடைய அட்டகாசம் கைமீறி போய்விட்டதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொள்ளாயிரம் கிலோ அளவிலான வெடிமருந்தை ஏற்றி பிக்கப் ட்ரக் மூலமாக அமெரிக்க தூதராலயத்தை ஹிஸ்புல்லா தாக்கி ஐம்பத்தி மூன்று பேர் மரணமடைந்து பதினான்கு லெபனான் மக்களும் மரணமடைந்ததன் பின்னதாக ஹிஸ்புல்லாவினுடைய வளர்ச்சி லெபனானில் அதிகரித்து சென்றுவிட்டது. இன்று ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு இணையாக லெபனான் நாட்டினுடைய தேசிய இராணுவமே இல்லை. அந்தளவு தூரம் பெரும் படை பயிற்சி அணியுடன் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இலக்குகளில் இருந்து மோட்டார்களை ஏவக்கூடிய சூழ்நிலையிலும் ஒரு லட்சம் நன்கு பயிற்சி பெற்ற படையினரையும் வைத்தபடி ஹிஸ்புல்லா போரொன்றிற்காக சன்னதமேறி நிற்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னதாக ஹிஸ்புல்லாவிற்கு சிரியாவினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாத் பல வழிகளில் உதவி செய்தார் என்றும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நீண்ட காலமாக லெபனானுடைய புகழ்பெற்ற பிரதமர் ரபிக் ஹரிரி மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் பின்னால் பஷார் அல் ஆசாத் இருந்ததாக கூறப்பட்டாலும் அதை ஹிஸ்புல்லாவே செய்ததாக கூறப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய ஆதிக்கம் பெருகி சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறின் பின்னதாக லெபனானின் பாராளுமன்றத்திலும் கரங்கள் உயர்ந்தது. நூற்றி இருபத்தி எட்டு பேரை கொண்ட லெபனானினுடைய பாராளுமன்றத்தில் ஹிஸ்புல்லாவினுடைய உறுப்பினர்கள் இப்பொழுது நாற்பது பேர் இருக்கின்றார்கள். ஈரானினுடைய பணம், போதை வஸ்து கடத்தல் போன்றவற்றினால் ஹிஸ்புல்லா பணம் உழைப்பதாக மேற்கு நாடுகள் குற்றம் சுமத்துகின்றன. ஹிஸ்புல்லாவிற்கு இரண்டு நோக்கங்கள் இருக்கின்றது. முதலாவது நோக்கம், இஸ்ரேல் என்ற நாட்டை உலக படத்திலிருந்து அழிக்க வேண்டும். இதை ஈரான் விரும்புகின்றது. இரண்டாவது நோக்கம், மேற்கு நாடுகளினுடைய படைகள் மத்திய கிழக்கில் இருந்து முற்றாக வெளியேறிவிட வேண்டும். இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐநூறு பேர் லெபனானில் கொல்லப்பட்டாலும் ஹிஸ்புல்லா எந்த வகையிலும் பின்வாங்க தயாரில்லை என்று கூறியிருக்கின்றது. அதேபோல லெபனான் நாடு கடுமையான பொருளாதார சிக்கலில் சிக்கி இருக்கின்றது. லெபனான் நாட்டினுடைய நாணயம் தொண்ணூறு வீதம் பெறுமதி இறங்கிவிட்டது. லெபனான் என்கின்ற நாடு கொலாப்ஸ் அடைந்து விழுந்தால் அது ஹிஸ்புல்லாவிற்கு ஆபத்தாகவே அமையும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் சென்ற வாரம் ஹிஸ்புல்லா கூறியிருக்கின்றது, இஸ்ரேல் எப்படி தாக்குகின்றதோ அதுபோல தாங்களும் தாக்குவோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஏட்டிக்கு போட்டியாக விவகாரம் சூழ்கண்ட மேகமாக சுழன்று கொண்டிருக்கின்றது. மத்திய கிழக்கை போர்க்குளத்தில் விழுத்துகின்ற இஸ்ரேலின் திட்டம் நோக்கிய இஸ்ரேல் நகர்வதாக மத்திய கிழக்கில் குற்றச்சாட்டுகள் கிளம்பி இருக்கின்றன. மரண எண்ணிக்கை ஐநூறை தொட்டது. ஆயிரத்தி முன்னூறு ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகளில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. தொடர்ந்து குண்டு வெடிப்புகளும் புகை மழையுமாக இருக்கின்றது. பிராந்தியம் போர் சன்னதமாக சூடேறி இருக்கின்றது. இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கினுடைய தலைநகர் கோபன்ஹேகனில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.